வாழ்க்கையில் அவ்வப்போது பிரச்சனைகள் வந்து போகலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் சில பேருடைய வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அதில் ஒரு பிரச்சனை இருக்கும். யாராவது ஒருவர் வந்து பிரச்சனையை சேர்த்து விட்டு சென்று விடுவார்கள். பிறகு வாழ்க்கையில் எந்த விஷயத்திலும் சாதிக்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். இன்னும் சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்படியாக வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் அவிழ வேண்டுமா? வாழ்க்கையில் நிம்மதி பிறக்க வேண்டுமா? கஷ்டங்கள் எல்லாம் தேய்பிறை நிலவு போல தேய்ந்து போக வேண்டுமா? இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டியில் இந்த முருகப்பெருமானின் ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். தீராத மனக்கஷ்டமும் தீராத பண கஷ்டமும் ஆரோக்கிய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் மற்றொருவரின் வாழ்க்கையோடு ஒப்பிடவே முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, திருமணம் நடக்காமல் இருக்கும், திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு வியாபாரத்தில் பிரச்சனை, கடனை வாங்கிவிட்டு திரும்ப அடைக்க முடியாத பிரச்சனை. ஒரு சிலருக்கு நீண்ட நாளாக ஆரோக்கிய பிரச்சனை, சிலருக்கு வேலையில் சிக்கல், பக்கத்து சீட்டில் அமர்ந்து வேலை செய்பவனால் நமக்கு தொந்தரவு, மனைவியால் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்று தேய்பிறை சஷ்டியில் இந்த முருகப்பெருமானின் ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்கள். அதற்கான பலன் கைமேல் கிடைக்கும். தேய்பிறை வழிபாடு என்றாலே கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு என்று நமது பெரியோர்கள் சொல்வார்கள். இன்று தேய்பிறை சஷ்டி என்பதால் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகப்பெருமானின் கோவிலுக்கு செல்லுங்கள். காலையோ மாலையோ எப்பொழுது சௌகரியமாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றுங்கள். நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ உங்கள் சௌகரியம் போல எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அதோடு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து முருகன் கோவிலை ஆறு முறை வலம் வர வேண்டும். இப்படி முருகனை வலம் வரும் பொழுது ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி என்ற இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். இந்த மந்திரத்தை சொன்னவாறே முருகப்பெருமானின் சந்நிதியை ஆறு முறை சுற்ற வேண்டும். அது உங்களுக்கு வழிபாட்டில் தடையாக இருக்கிறது, எத்தனை முறை சுற்றியுள்ளோம் என்பது கணக்கு வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் கையில் ஆறு புஷ்பங்களை வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறை முருகனை வலம் வந்தவுடன் அந்த முருகனுக்கு முன்பு இருக்கும் வேலில் ஒரு பூவை போட்டு விடவும். ஆறு முறை சுற்றி வரும் பொழுது ஆறு பூக்களை போட்டுவிட்டால் கணக்கு தெரிந்துவிடும். மனமும் எந்த ஒரு சஞ்சலனமும் இல்லாமல் மந்திரத்தை மட்டும் சொல்லும். இந்த வழிபாட்டை கோவிலுக்கு சென்று செய்ய முடியவில்லை, கோவிலே வீட்டின் அருகில் இல்லை என்பவர்கள் வீட்டிலிருந்தபடியே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஆறு விளக்குகள் ஏற்றி செவ்வரளி பூக்களை சமர்ப்பித்துவிட்டு ஆத்ம பிரதட்சணமாக உங்களை நீங்களே ஆறு முறை சுற்றி வந்து இதே மந்திரத்தை சொல்லலாம். மிகுந்த பக்தியோடு முருகபெருமானை மனதில் நிலைநிறுத்தி இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வந்தாலே போதும். தீராத மன கஷ்டங்களும் தீராத பண கஷ்டங்களும் தீராத ஆரோக்கிய பிரச்சனைகளும் கட்டாயம் தீர்ந்துவிடும். அனைவரும் இன்று தவறாமல் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.